Welcome back to my channel. நம்ம வந்து அல்வா செய்ய போகிறோங்க. வெண்பூசணி அல்வா, கல்யாண பூசணி அல்வா, வெண்பூசணி அல்வா. இது வந்து காசி அல்வான்னு சொல்லுவாங்க. பாருங்க, நல்லா தரமான காய் எடுத்துருக்குறோங்க. வெண்பூசணி நம்ம தோட்டத்துலேருந்து இப்போ தான் பறிச்சுன்னு வந்தோம். இப்போ அதை வச்சு தான் நம்ம வந்து அல்வா செய்ய போகிறோம். பாருங்கள், அந்த கல்யாண பூசணியை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கும் பார்த்தீங்களா அந்த தோல், அந்த தோலை சீவிடணும். அது வந்து ரொம்ப ரெப்பாக இருக்கும். அல்வாவுக்கு வந்து அந்த தோல் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அது உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு அது உள்ளே அந்த விதையாக கூட இருக்கும் பார்த்தீங்களா அந்த சதை, அதையும் நம்ம எடுத்துகிட்டு மேல் தோலை சீவிடணுங்க. சீவிட்டு அந்த சதை பகுதி தான் நமக்கு தேவைப்படும். பாருங்கள், நம்ம வந்து வெண்பூசணி நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த விதை, அந்த தோல் பகுதி, அந்த விதையாக கூட இருக்கிற ஒரு லேசான ஒரு சதை ஒன்று இருக்கும், அதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அழகாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா கேரட் பீட்ரூட் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த துருவல் வந்து இது நம்ம நைஸாக துருவிக்கணும். துருவி தான் நம்ம அல்வா செய்ய போகிறோம். காசி அல்வா ரொம்ப ஃபேமஸான அல்வாங்க. நிறைய கல்யாண வீட்டிலலாம், கல்யாண வீட்டு ஃபங்க்ஷன்லலாம் அதிகமாக செய்வாங்க. பாருங்க, நம்ம வந்து அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு நம்ம அழகாக நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். கட் பண்ணி வச்சுக்கிறது வந்து நம்ம சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு பாருங்கள், கேரட் பீட்ரூட் சீவரத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி நைஸாக துருவிக்கலாங்க. பாருங்கள், நல்லா நம்ம நைஸாக இதே மாதிரி துருவிக்கலாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா காயும் நம்ம துருவிடலாங்க. பாருங்கள், நம்ம வந்து அந்த வெண்பூசணியை கட் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி கேரட் பீட்ரூட் துருவத்தில் சூப்பராக துருவி வச்சுட்டுக்கிறோம். இந்த துருவி வச்ச இந்த வெண்பூசணியை தான் வச்சு நம்ம காசி அல்வா, வெண்பூசணி அல்வா செய்ய போகிறோம். எல்லா ஹோட்டலுங்கள்லேயும் கிடைக்கும், எல்லா கல்யாண சுப நிகழ்ச்சிகள்லையும் வைப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நீர் சத்து உள்ளதுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், காசி அல்வா, வெண்பூசணி அல்வா நம்ம செய்ய போகிறோம். இங்கே வந்து நம்ம ஒரு கடாய் எடுத்துட்டோம். நம்ம வந்து பாரம்பரிய முறைப்படி விறகு அடுப்பில் தாங்க செஞ்சுருக்கிறோம்.
விறகு அடுப்பில் செய்கிறோம். ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் பார்த்தீங்கன்னா அந்த துருவி வச்ச வெண்பூசணி வந்து நம்ம கடாயில் போட்டுட்டோம். போட்டுட்டு அதில் நம்ம வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த பூசணிலேருந்து நம்மளுக்கு நீர் இறங்கும். அந்த காய் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வெந்து வரணும். அதுலேருந்து நீர் இறங்கி அந்த நீர்லேயே அந்த காய் வெந்து வரும். பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு மீடியம் சைஸ் கப்பில் வந்து 2 கப்பு ஆயிருக்குதுங்க. மீடியம் சைஸ் கப்பில் 2 கப்பு இந்த வெண்பூசணி துருவல் வந்து மீடியம் சைஸ் கப்பில் 2 கப்பு ஆயிருக்குது. அந்த 2 கப்பு கடாயில் போட்டு நம்ம நல்லா வதக்கலாங்க.
டைனிங் டேபிள் மேல.
பாருங்கள், அந்த பூசணிக்காய் வந்து நல்லா வதங்கின்னு இருக்குதுங்க. தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா அது வந்து நீர் பூசணி, வெண்பூசணி, அதில் நீர் சத்து அதிகமாக இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றி வேக வச்சுன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். நம்ம அப்படியே வேக வச்சாலே அதுலேருந்து நம்மளுக்கு நீர் தண்ணி விடும். பாருங்கள், அந்த வெண்பூசணி வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. வெந்த பிறகு நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். இது நம்ம வந்து 2 கப்பு வெண்பூசணி சேர்த்துக்கிறோம். இந்த 2 கப்பில் வந்து 2 கப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அரை கப்புக்கும் கம்மியாக சேர்த்துக்கலாம். கால் கப்பு சேர்த்துக்கலாங்க சர்க்கரை. நம்ம வந்து வெண்பூசணி வந்து 2 கப்பு சேர்த்தோம். இதனுடைய அளவு பார்த்திங்கன்னா இப்போது 1 கப்பு சர்க்கரைனா 1/4 கப்பு சுகர். பாதிக்கு பாதி போடக்கூடாதுங்க. ஒரு கப்பு முழு கப்பில் 1 கப்பு வெண்பூசணினா அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து 1/4 கப்பு சர்க்கரை போட்டால் போதும். ஏன்னா அந்த 1 கப்பு வந்து வெந்த பிறகு நம்மளுக்கு வந்து அரை கப்பு ஆகிடும். நம்ம 1/4 கப்பு சர்க்கரை போட்டால் நம்மளுக்கு அது இனிப்பு வந்து ஈஸியாக வரும். இந்த பூசணி அல்வாவுக்கு அளவு இதுதாங்க. 1 கப்பு வெண்பூசணினா 1/4 கப்பு சர்க்கரை. அந்த 1 கப்பு நம்மளுக்கு வெந்துச்சுன்னா அந்த வெண்பூசணி வெந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப்பு ஆகிடும், அரை கப்பு ஆகிடும். நம்ம 1/4 கப்பு சுகர் போட்டோம்னா நம்மளுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். இனிப்பு அதிகமாக தேவைப்படுறவங்க 1 கப்பு வெண்பூசணிக்கு வந்து அரை கப்பு சர்க்கரை சேர்த்துங்க. இல்லை மீடியமான இனிப்பு போதுன்றவங்க வந்து 1 கப்பு வெண்பூசணிக்கு வந்து 1/4 கப்பு சுகர் சேர்த்துங்க. 1/4 கப்பு சுகர் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த சுகர்லேயே வந்து நல்லா வேகட்டுங்க. வெண்பூசணி நல்லா நம்மளுக்கு வெந்து வரணும்.
பாருங்கள், நம்மளுக்கு வந்து அந்த சர்க்கரை போட்டோம். இந்த வெண்பூசணி வெந்த பிறகு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தோம். சர்க்கரை சேர்த்த பிறகு கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ரெட் கலரில் வந்து ரெட் கலர் ஃபுட் கலர் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், ஒரு சிட்டிகை. பாருங்கள், நம்மளுக்கு வந்து அல்வா ஸ்ட்ரக்சர் வந்துச்சு. கரண்டியில் தழுவும் போது கடாயில் ஒட்டாத வருது பாருங்கள். கடாயில் ஒட்டாமல் வருதுங்க. இந்த டைமில் வந்து நம்ம நெய்யில் வந்து முந்திரி பருப்பு, திராட்சை நம்ம வந்து வறுத்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ஒரு சின்ன கடாய் ஒன்று வச்சுட்டு அதில் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. அதில் வந்து முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை. ஏலக்காய் போட்டால் நம்மளுக்கு ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. பாருங்கள், நெய்யில் வந்து ஏலக்காய், முந்திரி பருப்பு நல்லா வறுத்துட்டோம். வறுத்தது வந்து நம்ம இப்போ அல்வாவில் சேர்த்துக்கலாங்க. நெய், முந்திரி பருப்பு, திராட்சை இதை வந்து இந்த வெண்பூசணி சர்க்கரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அல்வாவில் வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா கிண்டிக்கலாங்க. பாருங்கள், நம்ம எதிர்பார்த்த காசி அல்வா, கல்யாண பூசணிக்காய், வெண்பூசணிக்காய் அல்வா வந்து சூப்பராக தயாராகிடுச்சுங்க. தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க எக்காரணத்தை கொண்டும். நம்ம ஒரு மீடியம் சைஸு கல்யாண பூசணிக்காய் எடுத்தோம். நம்ம வீடியோவில் காமிச்சது பெரிய சைஸு, அதில் பாதி தாங்க எடுத்தோம். அந்த பாதியை வந்து நல்லா கேரட் துருவிட்டோம். துருவி தண்ணி சேர்க்காத நம்ம வேக வச்சோம். வேக வச்சு தண்ணி இருக்கக்கூடாதுங்க. இந்த பூசணிக்காயிலேருந்து தண்ணி இருக்கக்கூடாது. இருக்காமல் நல்லா நம்ம வேக வச்சோம். வேக வச்சுட்டு ஒரு கப் வெண்பூசணினா அதில் வந்து ஒரு 1/4 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கிண்டணும். நம்மளுக்கு அல்வா ஸ்ட்ரக்சர் வந்தது. வந்த பிறகு கடைசியாக வந்து நெய்யில் வந்து முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் நம்ம வறுத்து அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டுங்க. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு அல்வா வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக கடாயில் ஒட்டாமல் வரணும். கடாயில் ஒட்டாமல் திரண்டு வந்தால் நம்மளுக்கு அல்வா ரெடி. இதாங்க நம்மளுக்கு பதம். இது இல்லை, நம்ம எந்த அல்வா செஞ்சாலும் இதான் பதம். கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரணும். திரண்டு வந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காவும் சேர்த்து தான் வறுத்து போட்டுருக்குறோம். ஏன்னா ஃப்ளேவர் வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க.
சூப்பரான சுவையான காசி வெண்பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. கடாயில் ஒட்டாமல் வந்துச்சு, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது வந்து நம்மளுக்கு கல்யாண வீட்டில், ஹோட்டலுங்களெல்லாம் கிடைக்கும். ஹோட்டலில் கிடைக்கும், கல்யாண வீட்டில் கிடைக்கும். சாப்பிடாதவங்க இதை நீங்கள் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம எப்படி செஞ்சோமோ, நம்ம என்ன அளவு சொன்னோமோ அந்த அளவு ஃபாலோ பண்ணி, நம்ம எப்படி செஞ்சோமோ அதை ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் நம்ம எப்படி செஞ்சோமோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா நீங்களும் சூப்பரான சுவையான காசி அல்வா செஞ்சு வீட்டிலேயே என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பரான காசி அல்வா ரெடி ஆகிடுச்சிங்க. வாங்க சாப்பிட்லாம். கண்டி வைக்காது. அப்படியே நெய் மனம் வீசுது.
ஆமா.
எப்படி இருக்குது அல்வா? எப்படி இருக்குது?
வேற லெவல், வேற லெவல்.
அரிசிமா, அல்வா எப்படி? வேற லெவலாங்க. பாருங்க, பிறந்த குழந்தை கூட வேற லெவலுன்னு சொல்லுது. பாருங்க, குழந்தைங்க வந்து அல்வா சாப்பிட்டு பாருங்க, வேற லெவலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.